ரெடியா? சரி, இன்னைக்கு என்ன எத்தனாம் நாள்? மூன்றாம் நாள். மூன்றாம் நாள் தலைப்பு என்ன தெரியுமா? துதிக்கும் வழி. மூன்றாம் நாள் தலைப்பு என்னமா? துதிக்கும் வழி. இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா துதிக்கும் வழி. அவர் வாசல்ல வந்து துதியோடு இருக்கணும். அவர் பிரகாரங்கள் புகழ்ச்சியோடு பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை என்ன செய்யணுமா? ஸ்தோத்தரிக்க வேண்டும். சரியா? கவனி, இந்த மூணாம் நாளுக்குரிய ஒரு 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 சம்பவம், ஒரு கதை, உண்மையான க- கதையை நான் சொல்ல போறேன். கேளு, என்ன? சரி. டக் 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 அப்படின்னு ஒரு ஆளு ராத்திரி நடு சாமத்துல ஒருத்தர் வேகமா வந்தாரு. ஒரு கிராமத்துக்குள்ள வேகமா வந்தாரு ஒரு மனுஷன். அது நடு இரவு வேளை. அது வந்து அந்த கிராமத்துல வந்து ராத்திரியில அங்க எந்த வெளிச்சமும் கிடையாது, சரியான இருட்டு, எந்த வெளிச்சமும் கிடையாது. பழங்காலத்துல நடந்த ஒரு கதை. அங்க ஒரு வெளிச்சம் ஒண்ணுமே கிடையாது. எல்லார் வீட்டுல என்னன்னா அந்த சின்ன சின்ன அந்த அரிக்கன் அரிக்கன் லைட் விளக்கு, அது மட்டும் தான் என்ன செய்வாங்க, வச்சிருப்பாங்க. அப்ப ராத்திரி ஒன்பது ஒன்பது மணிக்கு இந்த ஒட்டநத்தம் அப்படின்ற கிராமத்துக்குள்ள டக் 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 டக்னு ஒரு குதிரையில வர அந்த உடனே அந்த குதிரையில வந்த உடனே அங்க கூட அப்படியே அந்த ஒரு கிராமம், அதுல குறுகிய பாதை, குடிசை வீடு தான் எல்லாமே. என்ன வீடு தான்? குடிசை வீடு, குறுகிய பாதை, சும்மா ஒரு ஒரு பைக் போற இடைவெளி தான் இருக்கும். அதுலதான் அந்த சத்தம் போட்டுட்டு ரொம்ப ஒருத்தர் வேகமா என்ன அவரே அங்கே வந்தார். இவருடைய சத்தத்தை கேட்டேன்னா நாய் எல்லாம் லொல் லொல் அப்படின்னுச்சு. நாயெல்லாம் என்ன செஞ்சுது? லொல் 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 லொல்லுன்னு அப்படி போதும். சரி, புதுசா புதுசா ஒருத்தங்க வந்தாங்கன்னா நாய் குலைக்கும் தெரியுமா நம்ம கிராமத்துல? ஆ? அப்படி அங்க வந்து குலைச்சிக்கிட்டு இருந்தது. அங்க நாய்கள்லாம் குலைச்சது. ஆனா கிராமம் ரொம்ப அமைதியா இருக்கு. யாருமே வெளியே என்ன செய்யல, யாருமே வெளியே வரல. அங்க ஒரு வண்டி மட்டும் போகக்கூடிய இருந்தது. கூரை தாழ்ந்து இருந்தது. அப்போ இவர் குதிரையில வரும் பொழுது இந்த குதிரையினுடைய கால்கள் அந்த அந்த சுவர்ல பட்டு சுவரெல்லாம் மண்ணெல்லாம் பரியுது, கல்லெல்லாம் விழுகுது. இவரு போ போ அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறாரு. இந்த இடத்துல வேகமா ஒரு என்ன நட நட அப்படின்னு சொன்னாரு. அந்த மண்ணு, அந்த மண் கல்லு டம்பு டம்புன்னு இவர் காலுல வந்து விழுது. காலில் வந்து என்ன செய்யுது? விழுந்து காலெல்லாம் அப்படியே ரத்தம் வருது. அவ்வளவு மோசமான ஒரு பகுதி அந்த இடம், அப்படி சந்து. அந்த இடத்துல ஒரு ஊழியக்காரர் என்ன செய்யறாரு? குதிரையில வந்து கொண்டே இருந்தார். இவர் சொன்னாரு, எங்க எங்க கால் உரசுது, என் கால் உரசு, என் குதிரை நில்லை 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 அப்படிங்காரு. ஆனா அது என்ன செய்யல, நடுவுல போ அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்ற? நடுவுல போ அப்படின்னு சொல்றாரு. Go go to the middle of the street, go go to the middle of the street அப்படின்னு சொல்றாரு. அவர் ஆங்கிலம் அந்த குதிரைக்கு தெரியுமா? ஆனா அந்த குதிரை நடுவுல போகாம ஓரமாவே இப்படி போச்சு. அங்க உள்ள அந்த குடிசை துகள்கள் எல்லாம் இவர் மேல விழுது. ஆஹ் அந்த மண்ணெல்லாம் உரசி கால்ல ரத்தம் வருது. இப்படி வந்தோடனே அவர் ஜெபம் பண்ணாராம் அந்த நேரத்துல, ஆண்டவரே எதுக்கு நீங்க கொண்டு வந்தீரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வழிகாட்டும், இந்த குதிரைக்கும் வழிகாட்டும் அப்படின்னு சொல்லி துதித்து கொண்டே ஜெபித்தாராம். துதித்து கொண்டே என்ன செஞ்சாரு? சரியான இருட்டு வேலை, ஒருத்தருமே இல்ல. அப்படி வரும்போதே அந்த குதிரையானது அங்க போய்கிட்டே இருந்தது. அது ஒரு அந்த குதிரைகிட்ட அவர் சொன்னாரு, குதிரை குதிரை போ, நடுவுல போ, நடுவுல போ அப்படின்னு சொன்னாரு. ஆனா அது அப்படின்னு ஒரு சத்தத்தை சொல்லிட்டு என்ன செஞ்சுச்சு? டக்குன்னு ஒரு இடத்துல வந்த உடனே அது அப்படியே என்ன செஞ்சது? நின்று விட்டது. அது அப்படியே ஒரு அதுக்கு மேல அதுக்கு போக முடியல, அது அப்படியே நின்றுச்சு. உடனே ஐயோ பிலேயாம் கூட கதிரை கழுதையோட பேசினீரே, நேற்று ஒரு காசு சொன்னல, பிலேயாம் கதிரையோட தேவதூதன் என்ன செஞ்சாரு? பேசினார். இவர் சொன்னாரு, இந்த க இந்த குதிரையோட ஆண்டவரை நீர் பேச ஐயா, எனக்கு இந்த கிராமம் எதுவுமே எனக்கு தெரியாது, இந்த கிராம மக்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குது, என் கால்லாம் கஷ்டப்பட்டு இந்த மரங்கள்லாம் இழுக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜெபம் பண்ணிக்கிட்டே வந்தார். திடீர்னு அந்த இடத்துல ஜெபம் பண்ணிட்டு வந்தோடனே ஒரு மனிதன் ஓடி வந்தார். அவர் யாருன்னா அந்த ஒரு குதிரைக்காரன். அவர் யாரு? ஒரு குதிரைக்காரன். உடனே ஐயா ஐயா நான் உங்களை ஒட்டநக்கத்திலே பார்க்கணும்னு சொன்னேனே அப்படின்னு சொன்னாரு. உடனே அதுக்கப்புறம் எப்பா ஒரு சின்ன அரிக்கன் ஆஹ் விளக்கு, அரிக்கன் விளக்கு ஒண்ணு இருந்தா வீட்டுல இருந்து எடுத்துட்டு வாப்பா, இந்த குதிரை நான் நடத்துறேன், இன்னும் இந்த கிராமத்தை கடந்து நான் வெளியே போகணும், குதிரை போக மாட்டேங்கி டக்குன்னு நின்னுக்கிடுச்சு அப்படிங்காரு. உடனே சரின்ட்டு ஒரு அரிக்கன் லைட் பொருத்தி கொண்டு வர்றார். அவர் பொருத்திட்டு வந்த உடனே அந்த குதிரை அந்த அந்த ஊழியர் குதிரை மேல உட்காந்துருக்காருல, அவர் மேல உட்காந்துருக்காரு, குதிரை வந்து போக மாட்டேங்கி. அங்க பார்த்த உடனே ஒரு பெரிய பள்ளம் இருந்தது, பதினைந்து அடி பள்ளம் என்ன செஞ்சது இருந்தது. அதை இவர் போ போ போன்னு பத்தினாரு குதிரைய. ஆனா ஒரு அடி வச்சிருந்தா கூட அந்த பள்ளத்துல விழுந்து இந்த குதிரையும் இறந்திருக்கும், அந்த ஊழியக்காரர் என்ன செஞ்சிருப்பாரு? இறந்திருப்பாரு. ஆனா ஏதோ ஒரு ஆண்டவருடைய வழி நடத்துதல் அந்த குதிரைக்கு இருந்ததுனால அது டக்குன்னு என்ன செஞ்சிருச்சு? நின்று கொண்டது. அப்பதான் சொன்னாரு, ஏசப்பா நான் எனக்கு இந்த வழி தெரியாம குதிரைய போக போன்னு விரட்டினேன், ஆனா அது போகல, ஆனா உமக்கு தெரியும் நான் போற வழி சரியான வழியா இருக்கணும்னு உமக்கு தெரியும், அதனாலதான் நீ இந்த குதிரையை இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிட்டீங்க. ஆண்டவரே என் உயிரை காப்பாற்றினீர், என்னுடைய உயிரை காப்பாற்றினீர் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மிகவும் சோதரித்தார். அவர் யாரு அப்படின்னா ஜேடி டக்கடர். அவர் பேர் என்னது?
வேட்டி டக்கடர், வேட்டி டக்கடர். அப்போ ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு. ஒரு வசனம் உண்டு சொல்ல, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அதனால என்ன செய்யணும்? நமக்கு கஷ்டம் வர நேரத்துல ஏசப்பா நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் நம்மை விடுவிப்பார். ஆமென். அல்லேலூயா.